இது வந்து ஒரு கம்ஃபர்ட் தான். அதாவது ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்கு தேவையான கம்ஃபர்ட் வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் சொன்னீங்க இந்த கட்டாந்தரையில் படுத்து தூங்கினா அவங்களுக்கு ஒன்று அது பழகிடுச்சு, ரெண்டாவது அதுவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. இன்னும் சில பேருக்கு வந்து அந்த மெத்தைனாலும் அந்த மெத்தையிலேயே வந்து ஒரு கழுத்து வலி இருந்தால் அதுக்கு தேவையான தலகாணி இல்லைன்னா அவங்களுக்கு சரியான தூக்கம் வராது. இன்னும் சில பேருக்கு கால் வலிக்குது அப்படின்னா அந்த ஃபர்மா மேட்ரஸ் வேணும், இல்லைன்னா ரொம்ப சாஃப்டாக இருந்தால் தூக்கம் வரல அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் வந்து ரூம் டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து ஏசி இருந்தால் தான் தூக்கம் வரும்னுவாங்க. சில பேருக்கு வந்து கொஞ்ச நேரம் ஏசி போட்டு அணைக்கணும், எனக்கு அப்புறமா தான் தூக்கம் வரும்னுவாங்க. சில பேருக்கு ஃபேன் இருந்தால் தான் தூக்கம் வரும், சில பேருக்கு ஃபேன் இல்லைன்னா தூக்கம் வரும். ஸோ இதில் எல்லாமே நார்மல் தான். நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதுதான் அந்த ரூமோட என்வாயன்மெண்ட்டுக்கு அவசியம். அந்த மெத்தையோ தலகாணியோ அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும். சில பேருக்கு வந்து மெத்தை இருந்தும் கூட முதுகு வலி இருந்ததுன்னா தரையில படுத்தாதான் அவங்களுக்கு பெட்டரா இருந்ததுன்னா அதுல படுக்கணும். ஸோ அவங்களுக்கு என்ன கம்ஃபர்ட்டோ அதுதான் முக்கியம்.